பெரியநாயக்கம்பாளையம் வனச்சரகத்து கூட சேர்ந்து நாங்கள் இன்றைக்கி பனை விதை நடவு செய்ய கிளம்பிட்டோம். சம்மந்தப்பட்ட வனத்துறை ஒத்துழைப்போட இது எங்கள் கோயம்புத்தூர் டீம். அதுக்கு தலைவர் இவங்க தான் வசந்த். யூனிஃபார்மில் இருக்காங்கல்ல, அவங்க தான் வசந்த். மற்ற எல்லாருமே எங்களோட தன்னார்வலர்கள். ஞாயிற்றுக்கிழமைக்கு தன்னோட பொன்னான ஓய்வு நாளை இயற்கைக்காக அர்ப்பணிச்சுக்கிட்ட தன்னார்வலர்கள். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒதுக்கப்பட்ட நாளில் வந்து வனத்தில் மக்களால் கைவிடப்பட்ட பிளாஸ்டிக்கு, கண்ணாடி பாட்டிலெலாம் எதுக்கி ஒதுக்கி நாங்கள் வனத்தை தூய்மைப்படுத்துவோம். எங்களால் முடிஞ்சது. வ- வனவிலங்குகள் காப்பாற்றணும், வனவிலங்குகளை இந்த பிரச்சனையிலேருந்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இது பண்ணுவோம். எடை எடை எப்படி பனை விதை நடப்போம். பனை விதை கிடைக்கும்போது ஃபாரஸ்ட்டோட சேர்ந்து நடந்து போவோம். அதில் ஒரு நிகழ்வு தான் இது. நீங்கள் உங்களில் யாராவது வாரீங்களா? வாங்க, எங்கள் கூட வந்து சேர்ந்து இயற்கைக்காக தொ- தொண்டு செய்வோம்.